தாராபுரத்தில் நடந்த மே தின பொதுக்கூட்டத்தில் தலைமை கழக நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
இந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகோடி தொண்டனும் இந்த இயக்கத்தை உருவாக்கி எங்களுடைய நாளைய முதல்வர் கேப்டன் புரட்சி கலைஞர் அவர்களையும் யாராவது ஊழல் குற்றச்சாட்டு உங்களால் சொல்ல முடியுமா என்பதை மட்டும் உங்களிடத்திலே கேள்வி கணக்காக நான் வைக்கிறேன். அதிமுகவை எடுத்துக்கொண்டால் சட்டமன்ற உறுப்பினர் இருந்து இன்று ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வரை 100 கோடி ரூபாயிலிருந்து ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் சொத்துக்கள் இருக்கிறது. இந்த சொத்துக்கள் அனைத்தும் இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய 40 துறைகளிலும் இருந்து திட்டங்களை வகுத்து அந்த திட்டங்கள் வாயிலாக நீங்கள் இந்த மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடித்து கொள்ளையடித்து இன்று பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள் நீங்கள் சொத்து சேர்த்திருக்கிறார்களே. பத்திரிகை நண்பர்களே, இதை பற்றி நீங்கள் விவாதிக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்திலே நாங்கள் பணிவோடு கேட்டுக் கொள்கின்றோம்.
இன்றைக்கு தொழிலாளர்கள் எப்படி இருக்கிறார்கள்? உண்மையிலே என்னதான் உழைத்து சம்பாதித்தாலும் இரண்டு வழியிலே அதை கொள்ள போய் கொண்டிருக்கிறது. ஒன்று டாஸ்மாக், ஆனால் இன்னொன்று எது தெரியுமா? ஒரு நம்பர் லாட்டரி டிக்கெட். இருக்கிற ஆட்டோ ஓட்டுநராக இருந்தாலும் சரி, அல்லது வேன் ஓட்டுற டிரைவராக இருந்தாலும் சரி, தினந்தோறும் நல்லா சம்பாதிப்பாங்க. ஆனால் இந்த ஒரு நம்பர் லாட்டரியில அத்தனை சம்பாதித்த பணத்தை அப்படியே இழந்து விடுவாங்க. இந்த விற்பனையில எவ்வளவு வருமானம் வருதோ ஒரு பகுதி ஆண்ட கட்சிக்கும் போகுது, எதிர்கட்சிக்கும் போகுது.
தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்கள் எப்படி, அதாவது கேப்டன் தான் உழைத்த பணத்திலிருந்து எவ்வாறு கொடுத்த வள்ளலோ அதுபோல் எங்கள் கேப்டன் அன்பு தம்பிகளும் இயன்றதை ஏழை எளிய மக்களுக்கு உதவக்கூடிய தொண்டர்கள் தான். இந்த கூட்டத்தெல்லாம் ஏடிஎம்கே திமுக காரங்க கூட்டணும்னா அந்த 1 கோடி ரூபாய் 2 கோடி ரூபாய் செலவழிச்சா தான் கூட்ட முடியும். ஆனால் எங்கள் தொண்டன் எங்கள் கேப்டன் சொன்னால் போதும், நாங்கள் எந்த இடத்திற்கும் எந்த பலனையும் எதிர்பாராமல் நாங்கள் இங்கு வந்து சேருவோம் என்று எங்களுக்கு தொழிலாளர்களுக்காக பக்கபலமாக வந்து சேர்ந்த அனைத்து தொண்டர்களுக்கும் மீண்டும் பேரவை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது தொழிலாளர்கள் இன்று பல பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் தொழிலாளர்கள் அவங்களுடைய ஒற்றுமையின்மையும் காரணம். இன்னைக்கு ஒவ்வொரு தொழிலாளர்களும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு சித்திரவதை அடைஞ்சிட்டு இருக்காங்க. இந்த ஒரு 8 மணி நேர உழைப்பு, 8 மணி நேர ஓய்வு, 8 மணி நேரம் உறக்கத்திற்காக போராடி பெற்ற இந்த மேதின நாள் இன்று பறிபோய்கிட்டு இருக்கு. அந்த பறிபோகிறதுக்கு காரணம் அரசியல் ஆளுங்கட்சியை சேர்ந்த அதிமுக திமுக காரங்க ஆளுங்கட்சியை சேர்ந்த அந்த அரசு அதிகாரிகளும் துணை போயிட்டு தொழிலாளர் தொழில் முதலாளி கூட கைகோர்த்துக்கிட்டு இன்னைக்கு நம் தொழிலாளர் வர்க்கத்தை சிதைக்கிறாங்க. இந்த தொழிலாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நாம் போராடினால்தான் அடுத்து நம் இளைய தலைமுறைகள் நிம்மதியாக வாழ முடியும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னைக்கு 2016 எங்க கூட்டணிக்கு தோல்வி கிடையாது. ஊழலுக்கும் லஞ்சத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்க என் தலைவர் எடுத்த முயற்சிக்கு தான் தோல்வி. எங்களுக்கு என்னைக்குமே தோல்வி கிடையாது. ஒரு பாரதிதாசோட கவிதை எனக்கு ஞாபகம் வரும். தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம்பாடி துன்பமிக உணர்ந்து பிறர்வாடப்பட செயல்கள் செய்து நரைகூடி கிளப்பருவம் எய்தி கொடுங்கூற்று கிரையன பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல வீழ்வேன் என்று நினைத்தாயோ. இது தலைவரை பார்த்து சொல்ற. தலைவர் கேட்கிறார் அப்படி உங்களை பார்த்து என்னைக்குமே கிடையாது. தேமுதிக தேமுதிக தமிழகத்தில் நிச்சயமா அவர்கள் ஆட்சி செய்யும். புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் முதலமைச்சராக எந்த சக்தியாலையும் தடுக்க முடியாது.
விவசாயிகள் டெல்லியிலே போராடி கொண்டிருக்கின்றார்கள், உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் அங்கே சென்று விவசாயிகளை பார்த்து வாருங்கள், உண்ணாவிரதத்தை கைவிடுங்கள் என்று சொல்லி வாருங்கள் என்று புரட்சி கலைஞர் கேப்டன் அன்னியாரை அனுப்பினார்கள். மதிப்புக்குரிய அன்னியார் அவர்கள் டெல்லியிலே சென்று மண் சோறு சாப்பிட்டு தமிழக அரசியல் வரலாற்றிலே மாபெரும் சாதனை படைத்த அன்னியார் அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏதாவது அனுமதி வேண்டும் என்றால் சாதாரணமாக கொடுக்கின்றீர்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு மட்டும் ஏன் ஒரு வார காலம் 4 நாட்கள் இழுத்தடிக்கின்றீர்கள் எங்களுக்கு தெரியவில்லை. இன்றைக்கு அரசியலிலே ஊழல் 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 பெருச்சாளிகளுக்கு நீங்கள் கொடுக்கின்ற பாதுகாப்பை ஏன் எங்களுடைய மக்களுக்கு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுகின்றீர்கள்?